அண்ணா பல்கலைக்கழக விவகாரமும் மணிப்பூர் விவகாரமும் ஒன்று கிடையாது என்று பாஜக நிர்வாகி குஷ்பூ தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மதுரையில் பாஜக சார்பாக நீதி கேட்கும் பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக பாஜக நிர்வாகி குஷ்பூ சென்னையில் இருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்தார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக ஆட்சிக்கு எதிரான குற்றத்தை கை நீட்டி காட்டினாலே அவர்களை கைது செய்வதும் வழக்கு பதிவு செய்வது மட்டும்தான் தமிழகத்தில் நடைபெறுவதாக தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரமும் மணிப்பூர் விவகாரமும் ஒன்று கிடையாது என்றும் மக்களை திசை திருப்பும் வகையில் பேசக்கூடாது என்றும் குஷ்பூ தெரிவித்தார்.
இன்னைக்கு திமுக ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக எந்த செயலும் படலை. ஒரு சர்வாதிகாரி ஆட்சி தான் நடந்துட்டுருக்கு. அவங்களுக்கு எதிராக யார் போராடினாலும், அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும், அவங்களுடைய செயலுக்கு குற்றங்கள் கை நீட்டி காமிச்சாலும், எந்த மாதிரி வழக்குகள் போடுறது இல்லை, எந்த மாதிரி ஒரு பேரணி ஒரு போராட்டம் நடத்தினாலே அவங்க மேலே தாக்கல் செய்கிறதும் இல்லை அவங்களை கைது செய்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் தமிழகத்தை இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. இது வரைக்கும் பாஜக ரூலிங் ஸ்டேட்டில் ஒவ்வொரு முறையும் இவங்க தெருவில் உட்காந்துட்டு போராட்டம் நடத்துகிறதும் இல்லை வாக்கு பேசுகிறதும் இல்லை இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறதும் இல்லை சட்டசபையில் பேசுகிறதும் அது எல்லாமே விளம்பரம் தேடுறதுக்காக செஞ்ச திமுக தானே இது. அரசியல் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கும் போது அரசியல் பண்ணாமல் அவியலை பண்ணணும்னு கேட்ட முதலமைச்சர் தானே. அப்போ மட்டும் நீங்கள் அவியல் பண்ணலை, இங்கே நாங்கள் பேசும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்லப்படுதுன்னா அப்போ இது ஜனநாயக ரீதியாக எந்த விதத்தில் நியாயமாகும்னு நான் கேள்வி கேட்குறேன். மக்கள் திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை தமிழகத்தில் நடக்கிற ஒரு பெண்கள் மேலே பாலியல் தொல்லைகள் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மணிப்பூரில் எல்லை மீறி பிரச்சனைகள் இருக்குது. அது கூட புரியாமல் திமுக காரங்க பேசுனாங்கன்னா அப்போ எதுக்கு தான் அரசியலில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.